ஒருவர் ஆன்லைன் மூலமாக குரு என்று சொல்லி நம்மை ஈர்க்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருந்திருக்கும். அந்த சக்தியை நாம் ஏதோ இன்று அடைந்தோம் போதும் என்று இல்லாமல், நீங்கள் இருக்கும் காலமும் அவர் இருக்கும் காலமும் அதை பின்தொடர்ந்து செல்ல செல்ல ஒரு வைரக்கல்லை, சாதாரண கூழாங்கல்லாத்தான் இருக்கும் வைரங்கல், அதை தீட்ட தீட்டத்தான் அதனுடைய பிரகாசம் கண்ணை பறிக்கும். அதுபோல் இந்த மிஷின், இது இது மிஷின், வைரக்கல் தீட்டக்கூடிய மிஷின். இந்த மிஷின்ல உங்களுடைய வைரக்கல்லை நீங்கள் கொடுக்க கொடுக்க அது தீட்டி தீட்டி கொடுக்கும். உங்களுடைய அந்த அறிவு ஆற்றல் மார்க்கெட்ல மதிப்பா போய்கிட்டே இருக்கும். அதனுடைய பெருமை எல்லாம் மகானாகப்பட்ட ஞான ஒளி சித்தராக இருந்து கூறப்படும் இந்த சித்தன் இங்கேதான் கை காட்டுவான். காரணம், எளிமையான தோற்றம். ஆன்மீகத்தில் ஆன்மீகம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்ல வேண்டிய நிலை வேண்டாம். அவருடைய அறிவின் ஆற்றலின் மூலமாக ஆன்மீகத்தை வெளிப்படுத்தினால் போதும். அதற்கு ஆடை அலங்காரம், அந்த ஆன்மீகத்தின் தோற்றம், ஜடாமுடி, ருத்ராட்சங்கள், இது அவசியம் இல்லை. அந்த எளிமையான தோற்றத்தில் அவர் இதற்கு முன்பு எடுத்த உடலிலே அதெல்லாம் பயணித்து வந்திருப்பார். இதற்கு முன்பு எடுத்த உடலிலே அவர் இது அனைத்தையும் பயணித்து வந்திருப்பார். இப்பொழுது இது ஒரு சிஐடி போல். சிஐடிக்கு அந்த உடைதான் தேவை என்று தேவையில்லை. அவருடைய வேலையை அவர் சாதாரண நிலையிலிருந்து செய்து கொண்டு போய்க்கொண்டே இருப்பார். அதுபோல்தான் இவர்.